வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் படைமாட்சியில் ஆறாவது குறள். மர மானம் மாண்ட வழிச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு. மர மானம் மாண்ட வழிச்செலவு தேற்றம் என நான்கே ஏமம் படைக்கு. ஏமம் அப்படின்னா பாதுகாப்பு, அரண், எப்படி ரெண்டு பொருள் வச்சுக்கலாம். மொ முதல்ல வந்து மரம். மரம்னா வீரம். சாதாரண வீரம் கிடையாது, அஞ்சாமல் எதற்கும் அஞ்சாத வீரம். மானம் நமக்கு தெரியும். மாண்ட வழிச்செலவு அப்படின்னா, மாண்டன்னா இங்கே வந்து மாண்பு மிக்க அப்படின்ற பொருள். ஓகே, அப்போ என்னென்னா நமக்கு முன்னாடி இருக்க போன வீரர்கள் போகின்ற அந்த நல்ல நெறிக்கண் செல்லுதல் மாண்ட வழிச்செலவு அப்படின்னு அர்த்தம். அது தர்ம வழியில் யுத்தம் பண்ணுறது, அற வழியில் யுத்தம் பண்ணுறது. அது என்னென்னு என்ன அப்படின்றது பின்னாடி வந்து விளக்குவார் பாருங்க. அடுத்து தேற்றம். தேற்றம் அப்படின்னா அரசன் வந்து அரசனுடைய நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறது. அரசன் மட்டும் இல்லை, இப்போ வந்து ஒரு படைத்தலைவன் கீழே வேலை பண்ணுறவனாக இருந்தால் அந்த படைத்தலைவரோட நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறது. அந்த மாதிரி யாருக்கு கீழே வேலை செய்கிறாங்களோ அவர்களுடைய நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கிறது, அது எப்போவுமே முக்கியம். அதே மாதிரி இவன் வந்து யார், இவனுடைய தலைவனாக யார் இருக்காங்களோ அவங்களும் இவனுடைய நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் அந்த உணர்வு பி பிடிப்பு வந்து பிணைப்பு வந்து சரியாக இருக்கும். அதுவும் வந்து ஒரு போருக்கு அப்படின்னு போகும்பொழுது நம்முடைய எதிர்காலமோ அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு நிச்சயம் இல்லாத தன்மை இருக்கும் பொழுது அந்த ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, நம்ம இரண்டு பேருக்கும் இடையில இருக்கின்ற நம்பிக்கை அல்லது ஒரு குழுவுக்கு இருக்கின்ற நம்பிக்கை, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நம்பிக்கை என்ன நான்கே ஏமம் படைக்கு. இந்த நான்கும் தான் ஒரு படைக்கு பாதுகாப்பு மாதிரி, அரண் மாதிரி அப்படின்னு சொல்கிறார். ஏன் அப்படின்னா பாருங்களேன், இந்த மரம் இருக்குது, மானம் இருக்குது, மாண்ட வழிச்செலவு. இந்த மரத்தினாலையும் மானத்தினாலையும் அந்த பகைவர்களை வந்து அவங்க வந்து நின்று ஜெயிப்பாங்க. அரசனுக்கு வந்து தாழ்வு வராமல் வந்து காப்பாற்றுவார்கள். இப்போ வந்து இந்த இந்த மாண்ட வழிச்செலவு அப்படின்னு இந்த புறமுதுகிட்டு ஓடுறாங்க பாருங்களேன், பயந்துட்டு போர்லேருந்து ஓடுறாங்கல்ல, அவங்கள வந்து கொல்றது வந்து தமிழர்களுடைய மரபு கிடையாது. அதே போல் கையில் வந்து ஆயுதம் இல்லாதவனை கொல்றது, இதெல்லாம் வந்து தமிழர்களுடைய மரபு கிடையாது. அதாவது யுத்தத்துக்கும் யுத்த தர்மம் அப்படின்னு ஒன்று வச்சுருந்தாங்க. யுத்தமே தர்மம் இல்லாதது தான், ஆனாலும் அதில் ஒரு யுத்த தர்மம் அப்படின்னு வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து தர்மம் கிடையாது. அதே போல் வந்து சூரியன் அஸ்தமித்த பிறகு வந்து சண்டை போடுறது இல்லை. இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து அவங்க வச்சுருந்தாங்க. அதை அதற்குள்ளே தான் சண்டை போடணும் அப்படிங்கிற ஒரு முறை.
அடுத்த போல் அது அரசனுடைய நம்பிக்கைக்குரியவங்களாக இருக்குது. இந்த இதனால் அரசனுடைய நம்பிக்கைக்குரியவங்களாக இருந்த இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, எதிரி நாட்டு வந்து யார் வந்து என்ன வந்து இவனை குறுக்கு வழியில் அவங்க பக்கம் இழுக்கணும்னு நினச்சாலும் இவன் வந்து போக மாட்டான் இல்லைங்களா? இந்த மாதிரி செய்கை என்ன செய்கைகளால் என்னாகும், இவங்க வந்து பகைவர்கள் கிட்ட வந்து இவங்க எந்த வகையிலையும் சிக்க மாட்டார்கள். அப்படிங்கிறதுனால இந்த நல்ல குணங்கள் தான், இந்த நான்கு குணங்கள் தான் வந்து அந்த படைக்கு வந்து ஒரு அரண் போல். ஏன்னா இந்த குணங்கள் இருக்கும்போது எதிரிகள் வந்து இந்த படையை வந்து கிட்டவே நெருங்க முடியாது அப்படிங்கிறதுனால அரண் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இப்போ இந்த இதில் வந்து இந்த மாண்ட வழிச்செலவு தேற்றம் அப்படின்றதுக்கு வந்து நம் முன்னோர்கள் சென்ற பாதையில் செல்லுதல் அப்படின்னு ஒரு பொருள், இல்லைன்னா வழி வழியாக பாரம்பரியமாக வந்து அந்த வீர மரபில் வராங்கன்றல அந்த மாதிரி ஒன்று. தேற்றம் அப்படின்றதுக்கு வந்து வெற்றி பெறுவதில் தெளிவு அப்படின்னு ஒரு பொருள் வந்து சொல்கிறாங்க. ரெண்டு பொருளுமே எடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. ஆக ஒரு படைக்கு வந்து அரண் போல நின்று காக்கின்ற நான்கு குணங்கள் என்னென்னாக்கா, வீரம், மானம், தர்ம வழியில் போர் செய்தல், நம்பிக்கைக்குரியவர்களாக இருத்தல். இது வந்து ரொம்ப முக்கியம் சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.